நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தில் தான் நுழைவார்கள். ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலே இருந்து இன்று வரை மனித படைப்புகள் உருவத்திலும் அழகிலும் குறைந்து கொண்டே வருகின்றன. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 3326 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனித உடல் பல கோடி உயிரணுக்களுடைய தொகுப்பு என்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. மனித உடலிலே ஒவ்வொரு வினாடியும் சுமார் 10 லட்சம் சிவப்பணுக்கள் செத்து மடிகின்றன. உடம்பு முழுவதும் இரத்த ஓட்டத்தை எடுத்து செல்லும் நரம்புகளுடைய நீளம் சுமார் 1 லட்சம் மைல்கள் தொலை தூரத்திற்கு இருக்கும். ஒவ்வொரு நாளும் சிறுநீரகங்கள் வழியாக சுமார் 400 காலான் அளவுக்கு ரத்தம் சுத்தப்படுத்தப்படுகின்றது என்பதையும் மருத்துவ உலகம் தெளிவுபடுத்துகிறது. ஒரு மனிதர் பிறக்கின்ற போது சுமார் 300 எலும்புகளுடன் பிறப்பதாகவும், மனிதன் முழு வளர்ச்சி அடைந்த மனிதனாகின்ற போது சுமார் 206 எலும்புகள் அளவுக்கு குறைவதாகவும், நாளடைவில் ஒன்றோடு ஒன்று எலும்புகள் இணைவதனால் சுமார் 94 எலும்புகள் என்கின்ற நிலைக்கு வந்து விடுவதாகவும் அந்த மருத்துவ ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. 2 வாரங்களுக்கு ஒரு முறை குடல் இருக்கக்கூடிய அந்த சுவர் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கின்றன என்பதையும், அப்படி புதுப்பித்துக் கொள்ளாவிட்டால் குடல் தன்னைத்தானே ஜீரணித்துக் கொள்ளும் என்பதையும் மருத்துவ ஆய்வுகள் மனித உடலில் இருக்கக்கூடிய அற்புதம் குறித்து இப்படி எடுத்துரைக்கின்றார்கள். மனிதனை வேறுபடுத்தி அறிய மனிதனுடைய கைரேகை உதவி புரிகின்றது. அதேபோல் சருமம், நாக்கு ஆகியவையும் தனித்தனி ரேகைகள் கொண்டுள்ளன. இவை ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான அமைப்பை கொண்டுள்ளது. இத்தனை அற்புதங்களுடன் மனித உடலை படைத்திருக்கக்கூடிய இரட்சகன் அல்லாஹ் நிச்சயமாக அவன் தன்னை குறித்து எடுத்துரைக்கின்ற போது படைப்பாளர்களிலெல்லாம் மிக அழகிய படைப்பாளன் என்றும், அவனை அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று நாம் புகழ்ந்து சொல்வது உண்டு. இப்படி மனித உடல் சீதோஷண நிலைக்கு தக்கவாறு தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்வதற்கு உண்டான எண்ணற்ற ஆற்றல்களை வழங்கியிருக்கின்றது. பனிப்பிரதேசங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கு அந்த சீதோஷண நிலைக்கு தக்கவாறு உண்டான உடல் அமைப்பு, அதை உள்வாங்கிக் கொள்கின்ற தன்மை, அதே போன்று கடுமையான வெப்பம் இருக்கக்கூடிய பகுதியிலே வாழ்கின்ற மக்களுக்கு அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய தோலை பாதிக்காத அளவுக்கு என்னென்ன தேவையோ அவைகளையெல்லாம் உள்ளடக்கிய நிலையிலே வெவ்வேறு பிரதேசங்களிலே வாழ்ந்து வந்தாலும், அப்படி வாழ்ந்து வரக்கூடிய மனிதர்களுக்கு தகுந்தாற் போல் சீதோஷண இயற்கை சூழல்களை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய ஆற்றலை புரிந்து கொள்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அல்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.